தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு. அதுல பல விஷயங்களை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்தியில பாஜக ஆட்சி அமைச்சு கடந்த 10 வருடங்கள் ஆயிடுச்சு. அந்த கடந்த 10 வருடங்களாவே எந்த ஒரு மாநிலத்துக்கும் உரிய எந்த சலுகையும் அவங்க வந்து பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு நாங்கள் வந்து தேர்தல் நடத்தி அது மூலமாக நாங்கள் ஆட்சிக்கு வரோம். ஆனால் நிபந்தனையின் பேரில் வந்து ஆளுநராக வரக்கூடியவங்க இங்கே எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க வந்து மலிவான கருத்துக்கள் எல்லாம் பேசுகிறாங்க. இது வந்து அரசியலில் வந்து இதை மாற்றணும், இது வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹிந்தி சமஸ்கிருத திணிப்பு கொண்டு வராங்க, திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாங்க, ரோட்ல போறவங்களை கூட அந்த சாயத்தை வந்து பூசி அவங்கள மாத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவர் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது சின்ன தத்தி, இது பெரிய தத்தி. சார், அரசியலில் மாற்றம் வேணும், மாநிலத்துக்கு சுயாட்சி வேணும், மாநில உரிமை வேணும் அப்படின்னா எத்தனை வருஷம் நீங்கள் 67லேருந்து ஆட்சியில் இருக்கீங்களே, எத்தனை வருஷம் நீங்கள் மத்திய அரசு கூட கூட்டணியில் இருந்தீங்க? 2004லேருந்து 2014 வரைக்கும் இருந்தீங்களே. ஏங்க உங்களுடைய ராஜாவையும் கனிமொழியும் உள்ளே தூக்கி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் அதே அறிவாலயத்தில் உட்காந்து கொண்டு கூட்டணி பேச்சுவார்த்தை தான் நடத்திட்டு இருந்தீங்க. உங்கள் அப்பா டக்கு டக்கு டக்குன்னு டெல்லிக்கு ஓடி போய் எனக்கு எந்த அமைச்சர் வேணும்னு தானே பேசிகிட்டு இருந்தார். என்ன பேசுகிறாரு அவர்? எனக்கு ஒன்றும் புரியலை. என்ன உரிமை வேணும்னு எனக்கு புரியலை. அதாவது நீங்கள் பாருங்கள், ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருந்தாங்க. தெளிவாக சொன்னார்கள், பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்தவில்லை என்றால் உள்ளாட்சி தேர்தலுக்கான நிதி மத்திய அரசுலேருந்து உள்ளாட்சி வளர்ச்சிக்கான நிதி மத்திய அரசுலேருந்து வராதுன்னு சொன்னாங்க. வரல சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் சில நிபந்தனை பொறுக்க தான் செய்யும். அதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நிபந்தனையே இல்லாமல் நீ காசு கொடுத்து நீயே செலவழி, நாங்கள் ஒன்றுமே கேட்க மாட்டோம். அடி ஃபரூக் அப்துல்லா குடும்பம் அடிக்கும், அங்கே லாலு குடும்பம் அடிக்கும், இங்கே முலாயம் குடும்பம் அடிக்கும், இந்தா தமிழ்நாட்டை நீயே வச்சுக்கோ, கருணாநிதி குடும்பம் நீயே வச்சுக்கோ, நீ கொள்ளையடி, சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்காது அப்படியே சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கறதுக்கு தான் இருக்குது. இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து எலெக்டாகி வந்திருக்கோம். யாரும் இல்லைன்னா மத்திய அரசு ஒன்றும் எலெக்ட் ஆகாமலாம் வந்திருக்கு, மத்திய அரசும் எலெக்ட் ஆகி தான் வந்திருக்கு. சரி, இங்கே இருக்கிற கவர்னர் யாரு? ஜனாதிபதியாக செலக்ட் பண்ணவங்களுடைய எலெக்ட் ஆனவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் கவர்னரு. அப்போ உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லையா? இருக்குது. அவங்க ஜனாதிபதி சார், கவர்னருக்கு உதவி பண்ண சார் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸு அப்படிதான் சார் சட்டம் சொல்லுது. அப்புறம் காவி சாயம் பூசிட்டார். ஆமாம், நீங்கள் எல்லாத்துக்கும் வெள்ளை சாயம் பூசிட்டே போவ, அவர் காவி சாயம் பூச விடாதா? ஏற்கனவே காவியாக இருந்ததுக்கு மேலே நீ வெள்ளை அடித்த, இப்போ அவர் காவி அடிக்கிறார், என்ன தப்பு? நீ காவி வெள்ளை அடித்தா அது ரைட்டு, அவர் காவி அடித்தா தப்பா?
சார் நீங்க தானே சார் இந்து மதத்துக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், அதனால அவர் இந்துக்களுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காரு. நீங்க கோயிலை உடைச்சிட்டு இருக்கீங்க, அவர் கவர்னர் கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கிறாரு. எத்தனை கோயிலை உடைச்சிருக்காங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு? சார் ஒரு கவர்னர்னு சொல்றவர் இவருக்கு அடிமை கிடையாது, முதல்வருக்கு அடிமை கிடையாது. முதல்வருக்கு கைகட்டி வாய்பத்தி சேவை செய்யறதுக்கு வரல. கவர்னர் என்பது இந்திய மத்திய அரசாங்கம் சொல்லக்கூடிய திட்டங்களை மாநில அரசு எப்படி பயன்படுத்துகிறதுங்கிற பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காரு. அதனால தான் இப்போ கணக்கு கேட்டிருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் என்ன பண்ணக்கூடுன்னு கேட்டிருக்காரு. எம்ஜிஆர் கணக்கு கேட்ட உடனே அலறி அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் திமுக கணக்குன்னா ஓட்டம் தான். எம்ஜிஆர் கணக்கு கேட்டார், ஓடி போனாங்க. இப்போ கணக்கு கேட்குறாரு, சொல்லு. உடனே கவர்னர் எங்களை கண்ட்ரோல் பண்ண தான் மத்திய அரசுக்கு இருக்கு, வேற எதுக்கு இருக்கு? இல்லைன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, திருப்பி ஆட்சிக்கு வாங்க, காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ் வச்சு ஆட்சிக்கு வந்துட்டு மாநிலங்கள் எல்லாம் சுயாட்சி நாங்கள் வாங்கி விட்டோம்னு சொல்லுங்க. இத்தனை வருஷத்துல வாங்காத சுயாட்சி எப்படி வாங்கிட போறீங்க? 67லேருந்து ஆட்சியில் இருந்துட்டு, ஆட்சியில் இருந்தால் ஒரு மாதிரி, ஆட்சியில் இல்லைன்னா ஒரு மாதிரி. இப்போ சேலத்தில் ஒரு மாநாடு நடத்தணுங்க.
ஆமா, இரண்டாவது இளைஞரணி மாநாடு.
இவர் தான் கொடியை அதாவது தீபம் தூக்கிட்டு போனார் 72ல். அதே மாதிரி தம்பையும் தூக்கிட்டு போகணும்னு விருப்பப்படுறாரு. அதனால தான் சொல்கிறேன், பெரிய தத்தியும் சின்ன தத்தியும் சொன்னேன். ஒரு பிட்டு பேப்பர் பார்த்து பார்த்து படித்து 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 என்ன பேசுகிறோம், அறிவோடு பேசுகிறோமா அப்படிங்கிற எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. ஏதாவது பேசுகிறதா அதுக்கப்புறம் மத்திய அரசு போய் காலை பிடிக்க வேண்டியது. எதுக்கு இது பேசாமலே இருக்கலாமே. இப்போது ஏன் இதை பேசுகிறாரு? வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் பேப்பர் பேச ஆரம்பிச்சிட்டான். முதல்வர் அந்த இண்டி கூட்டணிக்கு போன உடனே பேசுறது உடனே பிரதமரை பார்த்துட்டு வர்றாரு. இங்கே உங்கள் அப்பன் சொத்தாடான பேசிட்டு நேர போய் மகன் பிரதமரை பார்த்துட்டு வர்றாரு. எல்லா ஊடகங்களும் திமுக சாஷ்டாங்கமாக கீழே விழுந்துட்டுன்னு பேசுறதுனால நாங்களும் உழலை அப்படிங்கிறதுக்காக பேசுகிறார். அவ்வளோதான், இதுதான் உண்மை. உளுந்தாச்சு உளுந்தாச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இல்லை நாங்கள் மாநிலத்துக்கு கொடுக்குறோம், மாநிலத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன். ஹிந்தி திணிப்பு வேண்டாம், நீங்கள் இங்கிலீஷை திணிச்சிங்களே, தமிழை கெடுத்துட்டீங்களே. மத்திய அரசாங்கம் வந்து தானே இப்போ நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் தாய்மொழி தமிழுக்கே கொண்டாந்துட்டு இருக்காங்க. அதனால் அப்பாவும் பிள்ளையுமா எமர்ஜென்சி காலத்தில் ஆத்தாவும் பிள்ளையுமா இந்த நாட்டை கெடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்பாவும் பிள்ளையுமா தமிழகத்தை கெடுத்து கொண்டு இருக்கிறார். அவ்வளோதான். தமிழ்நாட்டு மக்களுக்கு இது புரியுங்க, புரியாமல் இல்லை.